Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா very special day, 111, 111, right? So very பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பர் அண்ட் பியூட்டிஃபுல் ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர், நல்ல வாய்ப்புகள், நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்டார்ட், குட் ஆஃபர்ஸ், சர்ப்ரைசஸ், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்துட்டு இந்த ஏஞ்சல் நம்பர் வந்துட்டு கொடுக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஒரு ஸ்பெஷல் டேல இருந்து Universe உங்களுக்கு என்ன ஒரு நல்ல மெசேஜ் கொடுக்க ரெடியா இருக்காங்க பார்க்கலாம். ஸோ டெஃபினெட்லி இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜா இருக்கும். ஓகே, 3 பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் 1, ஸோ இந்த கார்டு. ஸோ இந்த கார்டை பாருங்க. யாருக்கு இதுல இருக்கிற இமேஜ் பிடிச்சிருக்குதோ நீங்க இந்த பைலை சூஸ் பண்ணிக்கலாம். Pile number 1. Okay, so அந்த இமேஜை பாருங்க, பிடிச்சிருந்ததுன்னா இதோட பைலை சூஸ் பண்ணுங்க. And pile number 2, river. So இந்த இமேஜ் வந்துட்டு பாருங்க, இது பிடிச்சிருந்ததுன்னா இதை சூஸ் பண்ணிக்கலாம். And then pile number 3, play, sorry என்னது spray, <laughs> I'm sorry, spray. Okay okay, so இந்த 3 பைல் பாருங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சூஸ் பண்ணலாம். மோர் தேன் ஒன் பைல், ஒரு பைலுக்கு மேல இன்னொரு பைல் பார்க்கணும்னாலும் தாராளமாக பார்க்கலாம். Because இது ஜென்ரல் ரீடிங். ஸோ எல்லாருக்கும் காமனான ஒரு விஷயம். தனிப்பட்ட முறையில தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு, அதை வச்சு பர்சனலி கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் 1. ஸோ யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கு இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு டைம்ல என்ன மெசேஜ். ஓகே, எஸ், ஸோ பார்ப்போம்.
ஒரு புதுவிதமான ஒரு மாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்மேஷன் தெரியுது. தட் ரூட்ல இருந்து அந்த மாற்றம் வரும். ஓகேவா? ஸோ உங்களோட ரூட்ல இருந்து அந்த சேஞ்சஸ் வரும். கான்ஃபிடென்ஸ், ஸ்ட்ரென்த், நம்பிக்கை, தைரியம், இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும் வரக்கூடிய நாட்கள்ல. அந்த உணர்வுகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஒரு விஷயம் நீங்க டைரக்டா போய் பேசுறீங்க, அதை டீல் பண்றீங்கிறத தாண்டி அந்த உணர்வுகள் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அண்ட் அது உங்களை சுத்தி இருக்கிற பீப்புளும் அதை வந்து நோட்டீஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ ஒரு சில பேர் அதை பாராட்டவும் செய்வாங்க. ஓகேவா? ஸோ ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் ரெக்கக்னிஷன்ங்கிறது இருக்கும். போல்டா பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும் டெஃபினெட்லி. ஓகே, I think வந்து பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாஸ்ட் டேஸ் இருக்குல்ல, ஸோ ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் கூட நீங்க வந்துட்டு ஒரு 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 போல்டான ஒரு கேரக்டரா இருந்திருப்பீங்க இல்லையா? உங்களோட வாழ்க்கையில லைஃப் நிறைய நிறைய கஷ்டங்கள், நிறைய விஷயங்களை பார்த்ததுனால நீங்க இப்போ சைலண்டாக இருக்கலாம், ரொம்ப வீக்கா தெரியலாம். பட் ஆனா நீங்க நேச்சுரலி வெரி போல்டான ஒரு கேரக்டரா இருப்பீங்க. அந்த லியோ, அதாவது சிம்ம ராசிக்காரங்க சொல்லுவாங்களே, மேஷம், சிம்மம், விருச்சகம், இவங்களோட கேரக்டர் இருக்கும் பாத்தீங்களா? வெரி போல்டா, ரொம்ப ஒரு ஃபியர்ஸான ஒரு கேரக்டர். ஸோ ரொம்ப அந்த மாதிரி ஒரு பர்சனா தான் நீங்க யூஸ்வலி இருப்பீங்க இல்லையா? ஸோ பட் அந்த ஒரு நேச்சர், அந்த ஒரு விஷயம் இவ்வளவு நாட்களாக சைலண்டா இருந்திருக்கு. ஒன்ஸ் அகெயின் நீங்க பாஸ்ட்ல எப்படி ஒரு தைரியமான ஒரு கேரக்டரா இருந்தீங்களோ ஒன்ஸ் அகெயின் அதே மாதிரி வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? ஸோ ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் ப்ரொடெக்ஷனுமே வந்துட்டு ரொம்ப அதிகரிக்கும். செல்ஃப் ரெஸ்பெக்ட், செல்ஃப் ப்ரொடெக்ஷன் ரொம்ப அதிகரிக்கும். ஓகேவா? சுயமரியாதை நல்லா இருக்கும். எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஒரு energy was heavy. One more appreciation சொல்லியிருந்தேன்ல, S, good appreciation. சரி, ஒரு பியூட்டினஸ் நல்லா தெரியுது. I think வந்து பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சேஞ்ச் ஓவர் ஸ்ட்ராங்கா இருக்குங்க. முழு மாற்றங்கள் இருக்கும். ஒரு சில டிஃப்ரெண்டான ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், நீங்க பேசுற விதமாக இருக்கட்டும், இது வேற ஏதோ ஒரு இதை வந்து அடாப்ட் பண்ணி ட்ரை பண்ணுவீங்க. ஓகேவா? நான் வந்து இவங்கள மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி பேச ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மாத்துறதுக்கான எல்லா வேலைகளும் வந்துட்டு இந்த டைம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். Okay, see the Empress once again, very good. நான் சொன்ன மாதிரி ரூட்ல இருந்து அது சேஞ்சஸ் இருக்கும், ஸ்ட்ராங் ப்ரொடெக்ஷன் இருக்கும். அண்ட் you got பியூட்டிஃபுல்லான எஸ் ஃப்ரம் Angels. டிவைன் சைட்ல இருந்து ஸ்ட்ராங் எஸ் ஆன்சர் வருது.
ஓகேவா? அண்ட் வரக்கூடிய நாட்கள்ல உங்களோட பியூட்டி அண்ட் உங்களோட ஆராவை ஒரு சில பீப்புள் அட்ராக்ட் பண்ணுவாங்க. அண்ட் கொஞ்ச நாட்களாக பைல் நம்பர் 1ஓட எனர்ஜி ஆரா அஃபெக்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா கவலையப்பட வேண்டாம். இந்த நவம்பர் மந்த் அது ரெக்கவர் ஆகும். ஸ்லோலி அந்த ஹீலிங் ப்ராசஸ் இருக்கும். Especially focus more on your root chakra, right? So grounding ரொம்ப முக்கியம். அண்ட் ஒரு பீப்புளோட வந்துட்டு கனெக்ட் ஆக ட்ரை பண்ணுங்க. ஒன்லி குட் சோல்ஸ், ஓகேவா? நல்ல சோல்ஸ் தான் சொல்லுவேன். ஒன் ஸ்ட்ரென்த், சி இங்கே ஒரு ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. See, can you see angel of strength? இங்கே ஒரு ஸ்ட்ரென்த். சி, ரெண்டு விஷயம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா வருதுங்க, ஓகேவா? ஒன்று beauty. See, you can see the beauty, appreciation and the glow. அது ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் ஸ்ட்ரென்த். அண்ட் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு உங்களோட மதர் ஒரு ஸ்ட்ரென்த்தா இருப்பாங்க. எய்தர் உங்களோட அம்மா, இல்லைன்னா உங்களோட ஒய்ஃப், இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்ட், சம்ஒன் அந்த ஒரு ஃபெமினைன் எனர்ஜியில இருக்கிறவங்க பயங்கர ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க, ஓகேவா? ஸோ வெரி கைடன்ஸாக இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஒரு மன ஆறுதலை கொடுக்கறவங்களாவும் கூட இருப்பாங்க. அண்ட் எந்த ஒரு சூழ்நிலைகள் இந்த நவம்பர் மந்தே வச்சுக்கோங்களேன், இந்த நவம்பர் மந்த்ல இருந்து எந்த ஒரு சூழ்நிலைகள் வருதோ அதை போல்டா நீங்க டெஃபினெட்லி ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸ்ட்ராங் அந்த போல்ட்னஸ் இருக்கு, ஓகேவா? So this is definitely powerful message தான் for pile number 1. Okay, so pile number 1 comment செக்ஷன்ல 111 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. 111. Okay, so thank you. Pile number 2. So pile number 2 யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, ஸோ பைல் நம்பர் 2க்கு இந்த பவர்ஃபுல் மெசேஜ் என்ன? Okay, number 4, right. So very good news actually. ஒரு இருட்டுக்கு அப்புறம் ஒரு டார்க்னஸ் is coming. ஏஞ்சலோட blessings is also there. And see, pile number 2 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு ரீபர்த் கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு டார்க்னஸ்ல இருந்து ஒரு பிரைட்னஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அண்ட் ஒரு குட் நியூஸ் நிச்சயமாக இருக்கும். இந்த டைம்ல மன ஆறுதல் ரொம்ப நிறையவே இருக்கும். பயம் விலகும், ஓகேவா? அண்ட் உங்களோட ஆன்சிஸ்டர்ஸ், ஏஞ்சல்ஸ் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் கிடைக்கும். ஒரு ஸ்ட்ராங் ப்ரொடெக்ஷன் கண்டிப்பாக இருக்கும், ஓகேவா? ஸோ இது ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு மன அமைதி, நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரு செய்திகள்னு கூட சொல்லலாம். ஓகே, அண்ட் ஒன்ஸ் அகெயின் கம்பேக், உங்களோட கம்பேக் இந்த மந்த் எதிர்பார்க்கலாம். Strong comeback. And உங்களோட ரிலேஷன்ஷிப், எஸ், நல்ல ஒரு டேர்ன் ஓவர் இருக்கும். And work once again restart பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயத்துல ரீஸ்டார்ட் is possible. And எதுலையும் நம்பிக்கை இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஹோப் கண்டிப்பாக வந்துட்டு கிடைக்கும். சரியா? Man holding a heart, yes, marriage proposal. முன்னாடியே சொன்ன மாதிரி ரிலேஷன்ஷிப்ல ஒரு நல்ல செய்தி இருக்கு, ஒரு நல்ல ஆஃபர் இருக்கும். அண்ட் ஒரு குட் லவ், குட் ப்ரப்போசல்ஸ் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஜஸ்ட் லைக் அந்த ஒரு எம்டி ஃபீலிங் இல்லாமல் இருக்கும் இல்லையா? கொஞ்ச நாளாக ரொம்ப அப்படியே தனிமையா இருக்கு, ஒரு வெறுமை இருக்குன்னு சொல்றீங்கன்னா அது விலகும். ஒரு சப்போர்ட் இருக்கும், அது வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு சப்போர்ட், ஒரு துணை, ஒரு ஆறுதல் இருக்கும். Angel of balance, one more. A woman holding a coin. Yes. See, அதுதாங்க சம்திங் ஒரு ஏஞ்சல் சைன்ஸ், ஏஞ்சல் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக இருக்கு. That's a yes answer தான். ஓகேவா? ஸோ எஸ்பெஷலி நீங்க ஒரு வாட்டர் சைனாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து நீர் ராசியாக இருக்கலாம், இல்லைன்னா அந்த நீர் ராசி சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட இருந்து ஒரு உதவி இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கும். ஓகேவா? அண்ட் அன்எக்ஸ்பெக்டடான ஒரு லக், ஒரு மணி எதிர்பார்க்கலாம். சம்ஒன் அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. இது வந்து proposal one side and also இன்னொரு சைடு ஃபைனான்சியல் சப்போர்ட் இருக்கும். ஓகேவா? ஸோ இது ரெண்டு விதத்திலுமே உங்களுக்கு அந்த நல்ல செய்தி தான் வருது. பட் நிறைய விஷயங்கள் வரக்கூடிய நாட்கள் ஆச்சரியத்தை கொடுக்கும். ஒரு சில விஷயம் உங்க லைஃப்ல இருந்து விலகவும் காத்திருக்கு, அது ஒரு சில விஷயம் உங்க லைஃபுக்குள்ள வரவும் காத்திருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது ஏன் அப்படி நடந்துச்சு, தட் அந்த அந்த ஒரு மொமெண்ட்ல எல்லாமே மாறும். ஸோ இது ஏன் அப்படி நடந்துச்சு, எதனால இந்த ரீசன் அப்படின்னு புரியாத அளவுக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும், கண்டிப்பா ஒரு குழப்பங்கள் இருக்கும். பட் ஆனா ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதீங்க. Just receive the blessing. Good நியூஸா ரிசீவ் பண்ணுங்க, பிளெஸிங்ஸ் ரிசீவ் பண்ணுங்க. That is the answer. ஓகேவா? ஸோ ரொம்ப ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. Because இந்த டைம்ல it's a very பிளெஸிங்ஸை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு டைம். ஒரு சில பேர் ஏஞ்சல் நம்பர்ஸ் அதிகமாக பார்ப்பீங்க, ரேண்டம்லி ஆஃபன் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, நிறையா டைம் பார்ப்பீங்க. அண்ட் நிறைய ஒரு பட்டர்ஃப்ளைஸ், நிறைய ஒரு ஆச்சரியமிக்க ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். பேசவே மாட்டாங்க, பார்க்கவே மாட்டாங்கன்னு சொல்ற நபரை வந்து மீட் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆச்சரியங்கள் எதிர்பார்க்கலாம்.
One more. Strength, Hermit and Seven of Pentacles. So stay strong, ஓகேவா? அதான் ரொம்ப ஓவரா ஆராய்ச்சி பண்ணாமல் கீப் the blessings, blessings வந்துட்டு ரிசீவ் பண்ணுங்க. அதே மாதிரி வந்துட்டு இந்த ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ட்ராப்ல சிக்கி இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம், ஒரு யோசனைகள், எஸ்பெஷலி ரொம்ப யோசனைகள், பயம் இருந்துச்சு அப்படின்னா விலக வாய்ப்பு இருக்கு, சப்போர்ட் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம், ஓகேவா? ஸோ அந்த சப்போர்ட் டெஃபினெட்லி ஒரு ரேண்டம்லி கிடைக்கும் any time. Okay, so pile number 2வை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அதுதான், this is very ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ். ஓகே, டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு. ஆனால் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் சான்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த டைம் வந்திருக்கிற மெசேஜ் பார்த்தீங்கன்னா பைல் நம்பர் 2க்கு செகண்ட் சான்ஸ் Universe உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த செகண்ட் சான்ஸை வந்து அழகா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ரொம்ப ஆராய்ச்சியெல்லாம் பண்ணாதீங்க, just receive the blessing, good news, அவ்வளோதான். பிளெஸ்ஸிங்ஸ் வருதா, நல்ல செய்தி வருதா, அதை ரிசீவ் மட்டும் பண்ணுங்க, ரொம்ப ஆராய்ச்சிலாம் பண்ணாதீங்க. Because ஒரு சில பேருக்கு இது ரெண்டாவது வாய்ப்பாக தான் இருக்கும் டிவைன் சைட்ல இருந்து. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல 111 111ங்கிறத கமெண்ட் பண்ணி அதனோட எனர்ஜி வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 3, so யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Right, so pile number 3 111, this very powerful message என்ன பார்ப்போம். Okay, so I think இப்போ தான் நான் நினச்சேன், ஹார்ட் ஒர்க், கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பலன் கொடுக்கும். And see you got sun card, strong blessings. And இங்கேயுமே வந்துட்டு வெரி ஸ்ட்ராங் பிளெஸிங்ஸ், சேஞ்சஸ். இந்த நவம்பர் I think ஒரு சில பேருக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மாதங்களாக இருக்கும். இந்த ஒரு வரக்கூடிய நாட்களே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. டிவைனோட பிளெஸிங்ஸ், சப்போர்ட் அண்ட் நிறைய ஸ்பிரிச்சுவல் ப்ரேயர்ஸ், டூர் போயிட்டு வருவீங்க, ஃபேமிலியோட கோயிலுக்கு ட்ரிப்பெல்லாம் போயிட்டு வருவீங்க, நல்ல ஒரு நியூஸ் கிடைக்கும். ஓகேவா? நல்ல ஒரு ஸ்ட்ராங் பிளெஸிங்ஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு That's the thing. Career wise கேட்குறீங்க, வெரி குட். கெரியர்ல ஒரு நல்ல செய்தி இருக்குன்னு சொல்லுவேன். அதே மாதிரி இப்போ கவர்மெண்ட் விஷயங்கள்ல வந்துட்டு ஹேண்டில் பண்றவங்களுக்கும் நல்ல செய்தி இருக்கும். ஸோ ஸ்ட்ராங் பிளெஸிங்ஸ் இருக்கு. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். சி, ஹாப்பினஸ் அப்படிங்கிறது இது வரைக்கும் நீங்க ரொம்ப ரிசர்வ்டான ஒரு கேரக்டர், ரொம்ப உங்களை வெளியே காமிச்சிக்காம ரொம்ப ஒரு மாதிரி ஒரு சீக்ரெட் பர்சனாவே இருந்தீங்க, ஒரு மிஸ்ட்ரியான ஒரு நபர் அப்படி அப்படி இருந்தீங்க அப்படின்னா இனி வெளியே வர ஆரம்பிப்பீங்க. ஓகேவா? ஸோ நடந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து நிறைய அனுபவங்கள் கொடுத்துருக்கும் வாழ்க்கையில. அது இன்னும் வந்துட்டு வித்தியாசமான ஒரு வேலை நீங்க அதை ஹேண்டில் பண்ணுவீங்க. So once again pile number 3 வந்துட்டு நீங்க இனி வந்து வெளியில உங்களை நீங்க நிறைய பீப்புளோட கனெக்ட் ஆவீங்க. இன்ஃபேக்ட் சோஷியல் மீடியால சூப்பர் ஆக்டிவ் ஆக போறீங்க. கான்ஃபிடென்ஸ் வரப்போகுது. ஒன்ஸ் அகெயின் இழந்த விஷயத்தை திருப்பி எடுக்கிறதுக்குமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மெனி திங்ஸ் வந்துட்டு நடக்க வாய்ப்புகள் இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் கூட அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஓகே, ஸோ அந்த ஒரு தைரியம், அதாவது ஒரு கண்ணுக்கு வந்துட்டு இருட்டா தெரியும் இவ்வளோ நாள் தெரிஞ்சது, இப்போ கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான் அதுவுமே. ஓகேவா? இது வரைக்கும் ஒரு பயம், ஒரு ஏதோ சொல்லிடுவாங்களோ ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோன்ற ஒரு ஏக்கம், அந்த ஏக்கம் சொல்ல முடியாது, ஒரு பயம்னே சொல்லலாமே. ஸோ அது நிறைய வந்து இருந்ததுனால நீங்க வந்து விலகி போயிருந்தீங்க. பட் இனி அப்படி இருக்க மாட்டீங்க, தைரியங்கள் அதிகமா வரும். ஓகேவா? ஸோ அந்த feeling you will get it. Okay, so அது உங்களுக்கே வரும். And master mind, I would say master mind, நிறைய வந்துட்டு படிப்பீங்க, நிறைய எழுதுவீங்க, நிறைய வந்து உங்களை பத்தி ஆராய்ச்சி பண்ணுவீங்க. What is next, பக்கா பிளான் சொல்லுவோம்ல, நல்ல பயங்கர ஸ்ட்ராட்டஜிலாம் வந்துட்டு கிரியேட் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. So the mind set, I think ஓவராலாக வந்து மைண்ட் செட் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோலை ப்ளே பண்ண போகுது ஃபார் பைல் நம்பர் 3. அதுதான் ரொம்ப மேஜரான ஒரு விஷயம். Mind set is the key. See, you got beautiful. See, இதுவுமே ஒரு நல்ல செய்தி தான் வந்திருக்கு. ஸோ உங்களோட ஒரு ட்ரீம், ஒரு ஆசை இந்த ஒரு நவம்பர் மந்த்ல ரிசீவ் பண்ண வாய்ப்பு இருக்கு. இழந்த விஷயத்தை திருப்பி எடுக்க வாய்ப்பு இருக்கு. ரீசென்ட்லி ஏதோ ஒன்று லாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்ஸ் அகேன் நீங்க என்ன ஒரு சின்ன விஷயம் லைஃப்ல நடக்கும்னு ஆசைப்பட்டிருந்தா கூட அதுக்கான ஒரு நல்ல செய்தி உங்களை நோக்கி வரும். ஓகேவா? அண்ட் I think வந்துட்டு பேலன்ஸ், so spiritual சைட்ல இருந்து it is very yes for good news. But உங்க பிஹேவியர்ஸ், உங்க மைண்ட் கொஞ்சம் சேலஞ்ச். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க, சரியா?
I think very பாசிட்டிவான ஒரு மெசேஜஸ் தான் வந்து பைல் நம்பர் 3க்கே வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு டைம், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த டைம்ல நீங்கள் அதிகமாக சி தி ஸ்ட்ராட்டஜி, என்ன வேணும் என்ன செய்யணுங்கிற பிளானிங் போடுறது ரொம்ப important. Okay, so pile number 3 நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் 111 111 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. So மூணு பைலும் டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு மெசேஜஸ் தான் வந்திருக்கு. தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இருக்கு. Thank you.